கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா அறுபத்தி ரெண்டு ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். இதுவரை நஷ்டமடைந்தவன், தோல்வியடைந்தவன், வெற்றி இல்லாதவன், வாழ்க்கையில துன்பப்படுகிறவன், துயரப்படுகிறவன் என்று சொல்லி பல பெயர்களை நீ பெற்றிருக்கலாம். ஆனால் எப்பொழுது கர்த்தர் உனக்கு ரட்சிப்பை தந்தாரோ, எப்பொழுது நீ ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே வந்து விட்டாயோ, அன்றிலிருந்து புது நாமத்தால் நீ அழைக்கப்பட போகிறாய். இன்றிலிருந்து உனக்கு புது நாமத்தினால அழைக்கப்பட போகிறாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். யார் யார் தங்கள் வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இன்று முதல் ஒரு மாற்றம். சகோதரனே, சகோதரியே, புது நாமத்தால் இன்று முதல் நீ அழைக்கப்படுவாய். உன் வாழ்க்கையில புதிய காரியங்கள் நடக்கப் போகிறது. பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.